புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாடு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான பரப்புரை நிகழ்ச்சியாக கடந்த நான்கு நாட்களாக தூத்துக்குடி மாவட்டத்தில் சுற்றுப்பிரயாணத்தை முடித்துக்கொண்டு இன்று நெல்லை மாவட்டத்தில் சுற்றுப்பிரயாணத்தை நான் துவங்குகிறேன். அதனுடைய துவக்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இதே நாள், அதாவது மே மாதம் ஐந்தாம் தேதி அன்று நான் வந்து என்னை அன்றைய காலகட்டத்தில் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகத்துக்காக நடைபெற்ற போராட்டத்தின் ஒரு பகுதியாக இங்கே துப்பாக்கி சூட்டிலே பிலிப்ஸ் என்ற இளைஞரும் சண்முகம் என்ற என்பவரும் துப்பாக்கி சூட்டுக்கு பலியாகி இருந்தார்கள். அவருடைய நினைவு இருபத்தி எட்டாவது ஆண்டு நினைவாக அவர்களுக்கு வந்து இப்பொழுது மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதற்கு பிறகு இன்று பதினான்கு கிராம கிராமத்தில் வந்து நான் சுற்றுப்பிரயாணத்தை மேற்கொள்ளவிருக்கிறேன். நாளை மானூர் ச தொகுதி மானூர் ஒன்றியத்திலே சுற்றுப்பிரயாணம். அதற்கு பிறகு ஏழாம் தேதி ஆழ்வார் திருநகரி ஸ்ரீவைகுண்டம், மீண்டும் எட்டு ஒன்பது தொகுதிகளிலே மானூர் பகுதிகளிலே, அதே போல் நான்குநேரி பகுதிகளிலே சுற்றுப்பிரயாணத்தை வைத்திருக்கிறேன். தொடர்ச்சியாக அனைத்து மாவட்டங்களிலேயும் அனைத்து கிராமங்களுக்கும் இந்த ஒன்பது மாத காலத்தில் வந்து அனைத்து கிராமங்களுக்கும் சென்று புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநாடு குறித்தும், அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விழிப்புணர்வு குறித்தும் அந்த பரப்புரை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. புதிய தமிழகம் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்து துவக்கப்பட்டது. அதுக்கு பிறகு ஆறு மாநில மாநாடு நடைபெற்று இப்பொழுது வந்து ஏழாவது மாநில மாநாடு நடைபெறுகிறது. நடைபெறக்கூடிய மாநாட்டினுடைய மிக முக்கியமான நோக்கம் இது வந்து முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்ற காரணத்தினாலே இது அரசியல் ரீதியாக நடைபெறக்கூடிய மாநாடு. இந்த மாநாட்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கொள்கை முழக்கத்தோடு கோட்பாடோடு நடத்தப்படக்கூடிய மாநாடு இந்த மாநாடு ஆகும். வேற ஏதாவது கேள்வி இருந்து
சரி, கை தட்டுங்க, உற்சாகப்படுத்த வேண்டாமா?
நீட் சார், நீட் விவகாரம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது சார். இப்போ விட எக்ஸாம் அப்போ வந்து தாலியை கழட்டி வச்சுட்டு போகிறது ரொம்ப கெடுபிடிகள் அதிகன்றாங்க. இதே இதே கெடுபிடிகள் வட மாநிலங்களில் பண்றாங்கன்னா இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் தமிழக மாணவர்கள் மீது திட்டமிட்டு சுமத்தப்படுற குற்றச்சாட்டாக சொல்றாங்க.
இல்லை, அதாவது நீட் தேர்வு அகில இந்திய அளவில் நடத்தப்படக்கூடிய ஒரு தேர்வு. அந்த நீட் தேர்வு வந்த பிறகுதான் இன்று வந்து ஏழை எளியவர்கள், கிராமத்தில் வாழக்கூடியவர்கள், பேராட்சி நகராட்சியில் வாழக்கூடியவர்களுடைய குழந்தைகளும் வந்து படித்து காசு பணம் இல்லாமல் மருத்துவர்களாக கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கிறது. இதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்பு, பதினாறுக்கு முன்பு வசதி படைத்தவர்கள் வந்து ஒரு கோடியோ ஒன்றரை கோடியோ செலுத்தித்தான் பெரும்பாலானவர்கள் வந்து அதாவது வந்து தரத்தினுடைய அடிப்படையில் கிடைக்காத போது பணம் கொடுத்து வந்து மருத்துவர்களானார்கள். இப்பொழுது வந்து ஒரு சமத்துவம், ஈக்குவாலிட்டி, ஈக்விட்டி நிறைவே நிறைவேறி இருக்குது. இது வந்து சுதந்திர இந்தியாவில் வந்து எதில் எப்படியோ இந்த நீட் தேர்வு மூலமாக ஒரு சமத்துவம் இப்பொழுதுதான் நிலவ ஆரம்பித்திருக்கிறது. ஆனாலும் கடந்த ஆண்டு, அதுக்கு முந்தைய ஆண்டு சில குறைபாடுகள், அதாவது வந்து நீட் தேர்வில் ஏற்படக்கூடிய சில குறைபாடுகள் சுட்டி காட்டப்படுது. குறிப்பாக வந்து வினாத்தாள் வந்து லீக் ஆகிறது, காப்பி அடிக்க விடுவது, இது போன்ற பெரிய புகார்கள் வந்து எழுந்தன. அதை தொடர்ந்து இப்பொழுதெல்லாம் நவீனமான பல கருவிகள் வந்து காப்பி அடிப்பதற்கு வந்துவிட்ட காரணத்தினாலே அதை வந்து தடுக்க வேண்டும். இந்த நீட் தேர்வு வந்து நேர்மையாக நடைபெறும் என்ற நோக்கத்தோடு வந்து அந்த தேர்வு மு முகமை வந்து இது போன்ற சில கட்டுப்பாடுகளை விதிக்கின்ற பொழுது அதுக்கு நாம் ஒத்துழைக்க வேண்டுமே தவிர அதை வந்து ஒரு குறையாக பார்க்கக்கூடிய பார்வை கூடாது. எங்காவது ஒருவர் வந்து இப்படிதான் வந்து மிக துல்லிய அளவுக்கு, அதாவது வந்து ஒரு பட்டன் அளவுக்கும் கூட வந்து பட்டனில் கூட வந்து கேமரா வைத்துக் கொள்ள முடியும். சில ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக சில கருவிகளை வைத்துக் கொள்ள முடியும். அவர்கள் அது செய்தால் கூட அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து அது பிரச்சனையாகப்படும். அந்த நோக்கத்தோடு தான் வந்து அந்த தேர்வு முகமை வந்து இதுபோல சோதனை தவிர தமிழ்நாட்டு மாணவர்களை மாணவிகளை குறிவைத்து செய்தாக சொல்வது வந்து தவறாது. கர்நாடகத்திலையும் கூட ஒரு பிராமண சமுதாயத்தினுடைய இளைஞனுடைய பூணூல் கூட கலப்பட்டு கலட்டப்பட்டுகிறது. இதுக்கெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் இடமே கொடுக்கக்கூடாது. அதாவது நாம் தேர்வு எழுதுவதற்கு போது நேர்மையாக நடக்கணும். அதிகாரிகள் என்ன சொல்கிறார்களோ அது வந்து சொன்னோம். இப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறீங்க, ஏர்போர்ட்டுக்குள்ள இருக்கிற அத்தனையும் கழட்டி வச்சு தானே போக வேண்டியது. அங்கேயே அந்த இது மாதிரி பேச மாட்டேங்கிறீங்க. ஏர்போர்ட்டில் வந்து எது வேணும் கொண்டு ஒரு பேனா இருந்தால் கூட கழட்டி வைக்க வேண்டியது. ஒரு சின்ன சத்தம் வந்ததுன்னா கம்ப்யூட்டர் எல்லாம் கழட்டி சொல்கிறா, ஷூ கழட்ட வேண்டியது. ஆச்சா, வெளிநாடுகளில் ஷூ கழட்டி வச்சுட்டு தான் நீங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளேயே போக முடியும். ஏர்போர்ட்டில் ஒரு விதி ஒன்று சாதாரண ஒரு எக்ஸாம் இல்லை ஒரு கடைபிடிச்சு என்ன தப்பு இருக்குது? அது நேர்மையாக நடக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்குதுன்னா அதில் ஏதாவது பாகுபாடு காட்டினா நீங்கள் சொல்லணும், இவங்களை வந்து இப்படி விட்டாங்க, அவங்கள அப்படி விட்டாங்க. அதனால் இது போன்ற கடுமையாக இருக்கிறது சரியா. அந்த அப்போ தான் வந்து படித்து எழுதக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் வந்து தேர்வு பெறுவார்கள். இல்லை என்றால் அது ஊழலுக்கு வழிவகுத்தோடும் தவறு செய்யக்கூடிய வாய்ப்பாக அளித்துவிடும். அதனால் இதை வச்சு ஏற்கனவே அந்த நீட் தேர்வு வச்சு தமிழ்நாட்டில் திமுகவும் அதை சார்ந்தவர்களும் வந்து அரசியல் செஞ்சுக்கிறாங்க. அவர்களுக்கு ஏதாவது கிடைக்காதா நீட் தேர்வுக்கு எதிராக திருப்புறாங்க அப்படின்னு தான் பார்க்குறாங்க தவிர அது நேர்மையாக நடக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அதனால ஏதோ ஒன்று குற்றச்சாட்டு சொல்லிட்டே இருக்கணும். அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாங்கள் வந்த உடனே கையெழுத்து போடுறோம்னு என்னாச்சு? கையெழுத்து போட்டிருந்தா என்ன அந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. நீட் தேர்வு ஒழிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்கிட்ட ரகசியம் இருக்கு சொன்னாங்க. அந்த ரகசியத்தை உடைச்சு கையெழுத்து போட்டிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனால் ரகசியத்தை இனிமேல் ரெண்டாயிரத்தி தேர்தல் வேறு வரப்போகுது, இனிமேல் அது எப்போ அஞ்சு அஞ்சு முறை நடந்து போச்சு, இனி எப்போ ரகசியத்தை சொல்ல போறாங்க? அதனால அவர்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த பழியை வந்து அவர்கள் வேறு எப்படியாவது திருப்புவதற்காக செய்யக்கூடிய ஒரு துஷ்பிரச்சாரம் தானே தவிர, தவறான பிரச்சாரம் தவிர அதுல வந்து எதுவும் உண்மை இருக்கிறதாக தெரியல.
இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொல்லி மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி தங்களோட நிலைப்பாடு என்ன?
ம் அதாவதுங்க, இப்போ வந்து எதுக்கு ஒரு காரணம் வேண்டும். இப்போ வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவது மூலமாக என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை தெளிவிடணும். என்ன, எதற்காக மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். அதில் தான் வந்து எதற்காக செய்ய போறீங்க, அந்த கணக்கெடுப்பு நடத்துவதன் மூலமாக என்ன கொடுக்க போறீங்க அப்படிங்கிறது தெரியணும். அது சொல்லாம வெறும் வெறுமனே வந்து ஹெட் கவுண்ட், தலையை மட்டும் எண்ணுவதால் என்ன பிரயோஜனம்? ஏதாவது ஒரு சில சமுதாயங்கள் வந்து கொஞ்சம் எண்ணிக்கையில் கூட இருந்தால் நாங்கள் தான் தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய ஜனத்தொகையாக இருக்கிறோன்னு சொல்லிட்டு அவர்கள் மீண்டும் ஆதிக்கம் செலுத்துறதுக்கு தான் பயன்படுமே தவிர, இது மிக மிக சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்கள். இப்போ பூ பூ கட்டுற பண்டார் இருக்கிறாங்க, விரல் விட்டு எண்ணக்கூடியவராக இருக்கிறாங்க. சலவை தொழிலாளர்கள் விரல் எண்ண கொடுக்குறாங்க, சவர தொழிலாளர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது எந்த விதத்தில் பயன்படும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அது நியாயம் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். நான் வெறுமனே எதுக்கலை, நீங்கள் வந்து இதை செஞ்சு கொடுக்க போகிறோம், நிலம் இல்லாதவங்களுக்கெல்லாம் நிலம் கொடுக்க போகிறோம், இப்போ ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கரை வச்சுக்கிற கம்பெனி கிட்ட இருந்தாலும் எடுத்து இது மாதிரி செய்ய போகிறோம்னு சொன்னால், ஓஹோ சமத்துவம் வரப்போகுது, இல்லாத ஜாதிக்கெல்லாம் எல்லாம் கொடுக்க போகிறாங்க, ஏழை ஜனங்களுக்கு எல்லாமே நல்லா பகிர்ந்தளிக்க போகிறாங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், வரவேற்கலாம். இப்போது நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் ஷெட்யூல்டு காஸ்ட் என்றால பட்டியலின மக்களுக்கு வந்து உள் இடஒதுக்கீடு கொடுக்கிறது போது அவர்களுடைய மக்கள் தொகை, அவருடைய சோஷியோ எக்கனாமிக் பொலிட்டிக்கல் எல்லா விதமானதையும் ஆய்வு செஞ்சு அதுக்கு பிறகு விகிதாச்சாரம் கொடுன்னு சொல்கிறாங்க. ஆந்திராவில் கணக்கெடுத்துட்டு அவங்க கொடுத்துட்டாங்க. கர்நாடகத்தில் தீவிரம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் சமுனி சொல்கிறவங்க ஏன் நீ ஜனத்தை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஏன் பட்டியலின சாதிகளை மட்டும் கணக்கெடுப்பு நடத்த மாட்டேங்கிறீங்க? முதல்ல அதையாவது செய்யுங்க. நீங்கள் அது தமிழ்நாடு அரசே செய்யலாம், மாநில அரசு அதுக்கு செய்யலாமே. மத்திய அரசு ஒட்டுமொத்தமாக செய்யலாம். மாநில அரசு ஷெட்யூல்டு காஸ்ட் மக்களுடைய ஜனத்தொகையை கணக்கெடுத்து அவருடைய பொருளாதாரம், அவருடைய சமூக வாழ்நிலை, அவருடைய உடல்நிலை, அவங்களுடைய கல்வி நிலை, வேலைவாய்ப்பு எல்லாம் எடுத்து கணக்கு கொடுக்க கொடுக்கலாம். அதையவே செய்ய மாட்டேங்கிறாங்களே. அப்போ வந்து நீங்கள் வந்து வெறும் வாய்ச்சவடால் தான் திமுக வந்து காலத்தை கடத்துறதுக்கு தவிர அவருடைய நோக்கம் வந்து நல்லது செய்யணும்னு நோக்கம் இல்லைங்க. அரசியல் தான் எல்லா விதத்திலும்.
மதுரை விமான நிலையத்துக்கு விஜய் வந்தப்போ வந்து அவங்க பாதுகாவலர் வந்து அவங்க பார்க்க வந்த பொதுமக்கள் நெத்தியில் துப்பாக்கி வச்சிருக்காரு. இது எந்த வகையில் நான் ஒரு கட்சி தலைவர் தன் தொண்டர் பார்க்க வராங்க, அது சரியா இருக்குமா உங்களோட பார்வை?
எனக்கு அதை பற்றி என்னென்ன தகவல் இப்போ நீங்கள் சொன்னது தான் தெரியுது, அது என்ன தெரியல.
பிரேக்கிங் ஆயிருக்கு, இப்போ பிரேக்கிங் போயிட்டு இருக்கு எல்லாத்துலையும்.
சரி சரி, நான் அது பார்க்கலைங்க. ஆ
சார், பாஜக இப்போ அதிமுகவோட கூட்டணி சேர்ந்துட்டாங்க.
ஆ
நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்மளோட நிலைப்பாடு என்ன?
நாங்கள் மா அதாவது வந்து இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் போது வந்து நாங்கள் வந்து அதாவது இப்போ போன வருஷம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தி அதிமுகவுடைய கூட்டணி இருந்தோம். இப்போ அதிமுக பிஜேபியோடு சேர்ந்துருக்குது. அதிமுக கூட்டணி தேமுதிக இருந்தது, எஸ்டிபி இருந்தது, எஸ்டிபி விலகி போயிட்டாங்க. தேமுதிக நிலைப்பாடு என்னன்னு தெரியல, எங்களோடு யாரும் பே பேசலை. நாங்கள் வந்து இப்போ வந்து தேர்தலுக்கு இன்னும் காலம் வந்து எட்டு மாதம் வந்து ஒன்று ஏறக்குறைய ஒரு பத்து பன்னெண்டு பதினோரு மாதம் இருக்கிறதுனால நான் எங்களுடைய தேர்தல் நிலைப்பாட்டை அறிவிக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பரில் நாங்கள் வந்து மாநில மாநாடு வச்சு அந்த வந்து எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் அறிவிப்போம்.
அப்போ கடந்த தேர்தல் அதிமுக கூட்டணி இருந்தோம். இப்போ நீ வருங்காலங்களில் ரெண்டு பேரும் ஆலோசனைக்கு பிறகு தான் தெரியுமா சார் நீ வரும் கூட்டணி பற்றி?
இல்லை இல்லை, இப்போது அதிமுக கூட்டணியில் நாலைந்து கட்சிகள் இருந்தது. எல்லா கட்சிகளோடும் அவங்க ஆலோசனை பண்ணல. அவங்க வந்து பிஜேபியோடு சேர்ந்துக்கிறாங்க. எங்களோடு இன்னும் யாரும் எந்த விதமான பேச்சுவார்த்தை நடத்தலை. எங்களுக்கு இன்னும் டைம் வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்கிறதுனால வந்து பொறுமையாக வந்து ஒன்றும் அவசரமாக போய் இன்றைய முடிவு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அது தேர்தல் வருவதற்கு முன்பாக தான் நாங்கள் மாநாடு போட்டுக்கிறோம். அந்த மாநாட்டுக்கு நாங்கள் தெளிவாக வந்து எங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிப்போம்.
அதிமுக வந்து பாஜகவோட இணைந்ததுல உங்களுக்கு முரண்பாடு இருக்கா சார்?
இல்லை இல்லை, நான் அதை பற்றியெல்லாம் பொண்ணு சொல்லக்கூடாது. அது அவங்க வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கிறாங்க, அதை நான் எப்படி விமர்சனம் செய்ய முடியும்? அந்த கட்சியினுடைய நலனுக்காக அவர்கள் எடுத்துக்கிற நிலைப்பாட்டை வந்து நான் விமர்சிக்க கூடாதுல்ல.
புதிய கூட்டணிக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கிறதா? வேற
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து இப்போ நாங்கள் தேர்தல் கூட்டணியை பற்றியே இப்பொழுது வந்து எந்த விதமான சிந்தனைக்கு நாங்கள் போகவே இல்லை. இன்னும் ஒரு வருஷ காலம், அடுத்த மே ஏப்ரல் மே மாதம் தானே தேர்தல் நடக்க போகுது. அதனால் வந்து இப்பொழுது எந்த விதமான அவசரம் இல்லை. எங்களுடைய கட்சியை வந்து கிராமந்தோறும் வலுப்படுத்துவது, பொதுமக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து அந்த பிரச்சனைகளை வந்து ம மக்கள் அரசுக்கு கொண்டு போவது, இந்த நோக்கத்தோடு தான் நான் கிராமந்தோறும் வந்து சுற்றுப்பிரயாணம் செய்கிறேன். எல்லா மக்களிடத்துலையும் அந்தந்த கிராமத்தில் என்ன பிரச்சனை இருக்குதுங்கிறத தெரிந்து கொள்ள விரும்புகிறோம் தேர்தலுக்கு முன்பாக. ஆனால் தேர்தலுக்கு இன்னும் நேரம் இருக்கிறதுனால கூட்டணிக்கு இப்பொழுது அவசரப்பட வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வலுவான கூட்டணி அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. அந்த வலுவான கூட்டணியில் நாங்கள் இருப்போம், ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு பெறுவோம்.
இல்லை, புதிய கட்சிகள் தான் விஜயரா தொடங்கியிருக்காரு.
சரிங்க.
அது பெரிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்துமா? வெற்றி வெற்றி பெறப்போற கட்சிக்கு பெரிய பாதிப்பு உருவாக்குமா?
இல்லை நான் இல்லை அதெல்லாம் இப்போ வேண்டாங்க.
தாக்கத்துமா?
தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற திமுகவுக்கு எதிராக ஆட்சியாக இருக்கிற இதுக்கு எதிராக வந்து ஒரு மிகப்பெரிய நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய வலுவான கூட்டணி அமையும். அந்த கூட்டணியில் புதிய தமிழகம் இருக்கும். அந்த கூட்டணி வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அமைக்கக்கூடிய கூட்டணியாக தான் இருக்கும்.
கை தட்டுங்க.
ம்.